Hi, welcome to Funtalks. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி டாலோட பர்த்டேவை பார்த்துட்ருக்கோம். பர்த்டே செலப்ரேஷன் ஒரு ஹோட்டலில் போய் கேக் வாங்கிட்டு போய் அங்கே கரெக்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரியே லைட்டிங்ஸு, அந்த ஹாப்பி பர்த்டே போர்டு இது எல்லாமே கரெக்டாக வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இதான் என்னோடய பேபி டால், அவளோட பர்த்டே தான் இன்றைக்கி கிராண்டாக செலப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா, என் தங்கச்சி, அப்புறம் இது என்னோடய குட்டி பையன் பிரின்ஸ், இது பெரிய பொண்ணு பிரின்சஸ், இது சிஸ்டரோட பசங்க. நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய ஃபன்னெல்லாம் பண்ணோம். பாருங்கள் என்னென்ன பண்ணோம், என்னென்ன அட்டகாசமெல்லாம் பண்ணணும்னு நாங்களும் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். கேக்கு எல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லோரும் கேக்கு பைத்தியங்க. அதனால தான் எல்லோரும் கேக் அப்படியே அள்ளி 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 சாப்பிட்றாங்க. எனக்கு மட்டும் வெறும் ஒரே ஒரு வாயோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க மட்டும் பாருங்கள் கேக் வெட்டி வெட்டி சாப்பிட்ருக்காங்க. இது யாருக்கு, எனக்கு தான் வெட்டிகிட்ருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கிடையாது, நான் எனக்காக வெட்டல. இதுதான் ஹோட்டலோட வியூ, பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும் அந்த ஹோட்டல். ஹோட்டலில் கேக் வெட்டும் போது அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம். அந்த குட்டி தம்பிக்கு கொடுக்கும்போது அந்த குட்டி தம்பி இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல அப்படின்ட்டாங்க. அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் போய் பாப்பா கேக் கொடுத்தா. இதான் என்னோடய ஸ்வீட்டஸ்ட் டியரஸ்ட் டாட்டரோட பர்த்டே செலப்ரேஷன். அப்புறம் அங்கே ஃபன்னுக்கு நிறையா கேம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ நான் போய் இதில் ட்ரை பண்ணலான்னு போனேன். போய் உட்காந்தேன். எனக்கே வந்து ஐயையோ ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு பயந்துட்டு எந்திரிச்சிட்டேன். அப்புறம் இருந்தாலும் அதில் உட்காரணுன்ற ஆசை விடலை. சரி ஜஸ்ட் ஒரு ட்ரையல் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்து ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே ஓடிட்டேன். எனக்கு பிடிச்ச தூரி அங்கே இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து அப்படியே அங்கே ஜம்ப் ஆகி தூரி ஆடுறதுக்கு போயிட்டேன். எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச ஒரே தூரி இதுதான். எல்லா கேர்ள்ஸோட ஃபேவரட் இதுதான். நான் அந்த குட்டி பாப்பா கூட ஈக்குவலாக ஆடலான்னு ட்ரை பண்ணேன். பட் அவள் என்னை விட ஃபாஸ்ட்டாக போகிறா. பார்க்க தான் குட்டியாக இருக்கா, பண்ணுறதெல்லாம் சுட்டித்தனமான வேலை. அப்புறம் மறுபடியும் இவங்க அதுக்கு மேலே ஃபன்னாக அங்கே பாருங்க சுற்றி புரண்டு அங்கே பாருங்கள் அந்த பிள்ளை பாருங்கள் என்ன பண்ணின்னு இருக்கிறான்னு.
அவளை பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்புறம் நாங்களும் விளையாண்டு அவ கூட ட்ரை பண்ணி எனக்கு தலை சுத்தல் வந்து வேண்டான்னு நிறுத்தி இன்றைக்கி எப்படியாவது இந்த தூரியில் ஆடியே ஆகணும்னு போய் உட்காந்து ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. கஷ்டப்பட்டு ஐயோ நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா நிறுத்துங்கடான்னு கெஞ்சுறதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்தா எங்கள் அம்மா இங்கே தூரி ஆடிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பாப்பா கூட சண்டை போட்டு ஈக்குவலாக அதுவும் ஜெயிக்க முடியல எங்கள் அம்மாவும். அதுக்கப்புறம் எங்களால் முடியலடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டு அந்த தூரியிலேருந்து எப்படியோ ஃபைனலி இறங்கிட்டேன். இறங்கிட்டேங்க தூரியிலேருந்து. அப்பாடா என்னை ஆள விடுங்கடா சாமி, நான் இறங்கிக்கிறேன் அப்படின்ற டைலாக் கூட இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் பசி ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து நான் சாப்பிட்ற இடத்துக்கு போய் உட்காரதுக்குள்ளே நீங்கள் எல்லோரும் வரல அப்புறம் இருக்குது அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு நான் சாப்பிட போகலான்ட்டு நடந்துகிட்ருக்கேன். பின்னாடி என் பையன் வந்து இடித்து தள்ளி விட்டான் என்னை. தள்ளி விட்டு அப்புறம் எனக்கு முன்னாடி எல்லோரும் அங்கே போய் ஆஜராயிட்டாங்க. ஸோ ஆஜரானதையோ டேபிளில் வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா எம்டியாக காலியாக கிடக்குது டேபிள். இதுக்கப்புறம் கடைசியாக பாருங்கள் டேபிள் எப்படி இருக்க போகுதுன்னு. அப்புறம் ஆர்ட்ரு பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அங்கே குட்டீஸ் விளையாட போகலான்ட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து க்ரில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தோம். க்ரில்லு எல்லோரும் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு ஃபன் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா ஜாலியாக சாப்பிட்ருக்கோம். என் பையன் இந்தாம்மா உங்களுக்கு ஒரு இந்தா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் எனக்கு காமிச்சு கொடுத்துட்ருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்ருக்கேன். என் பையன் எங்கள் வீட்டில் ஆஃப் ஆயில் சாப்பிட்ற ஒரே ஆள் அவன் மட்டும்தான். என்னடா அதில் நோண்டிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? அதில் பெப்பர் போட்டு கொடுத்தனால அந்த பையன் சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால் அது அப்படியே பெப்பரெல்லாம் ஓரம் கட்டிகிட்டு இருக்கான். அப்புறம் நான் சிக்கன் கிரேவியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அவங்க ரைஸு பிரியாணி நூடுல்ஸுன்னு விதவிதமாக ஆர்ட்ரு பண்ணி சாப்பிட்ருக்காங்க. பாருங்கள், ப்ளேட்டில் எதாவது ஒன்றுமே இல்லைன்னு பார்க்காதீங்க. அவளோட பிளேட் அது மட்டும்தான் இருக்கும். சிக்கன் பைத்தியம், சிக்கனை மட்டும்தான் சாப்பிடும், வேறு எதுவுமே சாப்பிடாது. ரைஸ் வந்துருச்சு, நூடுல்ஸும் வந்துருச்சு, எல்லாம் வாங்கி ஒரு கட்டு கட்டிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு அவ்வளோ சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் இல்லை, அதனால் அவங்க மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றத பார்க்குறதே எனக்கு ஒரு தனி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக இருந்ததுனால ஒரு சோடா வாங்கி குடிக்கலான்னு குடிச்சிட்டு இருக்கேன். நான் குடிக்கிறத பார்த்துட்டு யாரும் மக்களே இது வேறு ஏதோ பாட்டிலை நினச்சி சந்தேகப்பட்டுறாதீங்க, சோடா பாட்டில் மட்டும்தான். Birthday celebration finally over. Thanks for வாட்சிங் this video. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.